முக்கிய செய்தி, வம்பிழுக்கும் வீணர்கள் தெம்பு இழந்து ஓடுவார்கள். அண்ணா நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திய பின் stalin ட்வீட். வம்பிழுக்கும் வீணர்கள் தெம்பிழந்து ஓடுவார்கள் என அண்ணா நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திய பின்னர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ட்வீட் செய்திருக்கிறார். தற்போது கிடைத்திருக்கக்கூடிய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் இணைப்பில் இருக்கிறார். சாமுவேல், முழு விவரங்கள் என்ன சொல்லுங்க.
யுவராணி, தற்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸல பதிவில் கருத்தினை பதிவிட்டிருக்கிறார். குறிப்பாக அண்ணா வழியில் அயராது உழைப்போம் என்ற ஒரு கருத்தையினை அவர் பதிவிட்டிருக்கிறார். தந்தை பெரியார் குறித்து பேரறிஞர் அண்ணா கூறியது என்றும், அதே போல அது எது நேரிட்டாலும் மன மனதிருச்சப்பட்டத்தை எடுத்து சொல்வேன் என்றும் அவர் உரிமை போர் பேரிடத்துக்கு உழவு முழுவதும் அதில் அவர் கண்ட வெற்றி மிகப்பெரிய என்றும் அவர் தனது எக்ஸல வாயிலாக தெரிவித்திருக்கிறார்.
இணைப்பில் சிறு தடங்கள் ஏற்பட்டிருக்கிறது. வம்பிழுக்கும் வீணர்கள் தெம்பிழந்து ஓடுவார்கள் என அண்ணா நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திய பின் முதலமைச்சர் ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் ட்வீட் செய்திருக்கிறார். பெரியாரின் புகழொளியையும் அறிவொளியையும் தந்து நம்மை ஆளாக்கிய பேரறிஞர் அண்ணாவுக்கு புகழ் வணக்கம் என்று தனது எக்ஸ் தளத்தில் ட்வீட் செய்திருக்கிறார். மீண்டும் இணைப்பில் சாமுவேல் இணை இணைந்திருக்கிறார். சாமுவேல், விவரங்களை நீங்க சொல்லுங்க.
ஆஹ் யுவராணி, தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸல பதிவில் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து பார்த்தோமானால், அண்ணா வழியில் அயராது உழைப்போம் என்று தனது பதிவினை அவர் போட்டிருக்கிறார். இதைத் தொடர்ந்து தந்தை பெரியார் குறித்து பேரறிஞர் அண்ணா கூறியது என்றும், அது எது நேரிட்டாலும் மன மனதில் பட்டதை எடுத்து சொல்வோம் என்ற உரிமை போர் பெரிய பெரியாருடவும் அதே போல வாழ்வு முழுவதும் அதிலே அவர் கண்ட வெற்றி மிகப்பெரியது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த வெற்றியின் விளைவு அவருக்கு மட்டும் கிடைத்த கிடைக்கவில்லை என்றும் அனைவருக்கும் பொருந்துள்ளது என்றும் அவர் தனது ஆஹ் எக்ஸல பதிவின் வாயிலாக தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்ந்து தந்தை பெரியார் ஆஹ் புகழலையும் ஆஹ் அறிவொளியையும் தனது நன்மை அளிக்க தமிழ் தாயின் தலைமகன் பேரறிஞர் அண்ணாவுக்கு புகழ் வணக்கம் என்றும் அவர் தனது எக்ஸல பதிவில் தெரிவித்திருக்கிறார். நம்முடைய நோக்கம் பெரியது, அதற்கான பயணமும் பெரியது என்று தமிழ்நாடு முதலமைச்சர் தனது எக்ஸல பதிப்பில் இத்தகையான வா அதாவது வார்த்தைகளை பதிவிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. கனகதாரா.
விவரங்களுக்கு நன்றி.